கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, அப்படி கடவுளை நம்புகிறவன் காட்டு மிராண்டி அப்படி பெரியார் சொல்றார். இதே போல லிட்மஸ் அப்படின்னு உலகளாவிய ஒரு பெரிய இயக்கம் இருக்கிறது. கடவுளே கிடையாது, கடவுளுங்கிற சப்ஜெக்டே கிடையாது, பைபிள், குரான், வேதங்கள் எல்லாமே பொய், எல்லாம் முரண்பட்டது, எல்லாம் ஹம்பக் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல அவங்க சொல்ற சில குற்றச்சாட்டுகள் சரியாக இருக்கு. அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மனுஷன் இப்ப ஏன் அவனுக்கு கஷ்டம், கண்ணீர், கவலை, துக்கம், மரணம், யுத்தத்தில் சாகுறான், சித்திரவதைப்படுத்தப்படுறான், பசியில வாடுகிறான், உடல் கழியாம உடல் ஊனமாயி சம்பாதிக்கவும் முடியாம சாப்பிடவும் முடியாம வாழவும் முடியாம உலகத்துல நியமிக்கப்பட்ட வாழ்க்கையை அனுபவிக்கவும் முடியாமல் ஏகப்பட்ட பிரச்சனைக்கு உள்ளாகிறான். இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அவன் கண்ணீர், கஷ்டம், துன்பம் இதெல்லாமே இருக்க ஒருத்தன் பெரியவன் சின்னவன் அடிக்கிறான், அடிச்சு அவன் அவன் சதி பண்றான், சதியினால் ஒவ்வொரு ராஜ்யங்கள் வீழ்த்தப்படுது. என்னது இது? கடவுள் இருந்தா இது எல்லாம் நடக்குமா? அப்படி பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? அப்படி ஒரு பக்கம். இப்போ பெரியார் இன்னொரு பக்கம் சொல்றாரு, கோயில்ல பூஜை செய்கிறவனே அயோக்கியனா இருக்கான், அவன் பயங்கர அயோக்கியனா இருக்கான், மக்களை ஏமாத்துறான். அதுக்கப்புறம் அஸ்ட்ராலஜி சொல்றவன் அதுக்கு மேல ஏமாத்துறான், ஒரே ஏமாத்து தான், அதனுடைய சிஸ்டமே சரியில்லை, வேதங்கள் எல்லாம் பொய்யும் புரட்டும் பித்தலாட்டமாக இருக்கு. இப்படி அவங்க சொல்றாங்க. கடவுளை சொல்லுகிற மதங்கள் எப்படி இருக்கு, ஆனா இவ்வளவு துன்பங்கள் மனிதர்களுக்கு இருக்கு, இதுல கடவுள் எங்க இருக்கான்? கடவுள் இருந்தா இதெல்லாம் நடக்குமா? இது எதுவுமே நடக்காது அப்படி சொல்றாங்க. அப்படியே கவனிங்க தொடர்ச்சியா, இவங்க எதிர்பார்க்கிறது மாதிரி ஒரு கடவுள் உலகத்தில் இல்லை என்பது உறுதியாயிற்று. ஏன்னா இது நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ உறுதியாயிட்டுன்னா கடவுள் ஒருவர் இருக்கிறார் பாருங்க, பைபிள்ல ஒரு கடவுள் இருக்கிறார். அவர் என்ன, அவர் எப்படி இருக்கிறாரு? அவர் பார்வைக்கு வச்சிரக்கல்லுக்கும் பதுமராகத்துக்கும் மரகதத்துக்கும் ஒப்பா இருக்கிறார். அவரை சுற்றி சிங்காசனங்கள் இருக்கிறது. 24 மூப்பர்கள் தங்கள் தலையிலே முடிகளை வைத்திருக்கிறார்கள். 7 குத்து விளக்குகள் இருக்கிறது, 4 ஜீவன்கள் இருக்கிறது. இரவும் பகலும் பரிசுத்தர் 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 என்று தேவனை துதித்து கொண்டிருக்கிறது. ஏராளமான தேவதூதர்கள் அவரை சுற்றிலும் இருக்கிறார்கள். இப்படி இருக்கிற ஒரு இடத்தில் இருக்கிற கடவுள் சொல்லுகிறார், இதோ அதுக்கு முந்தைய ஒரு இன்ட்ரோ வருது, தேவனுடைய குடியிருப்பு மனிதர்களிடத்தில் இருக்கிறது, அவர் இருக்க போகிறார் அப்படி சொல்லிட்டு, அவர் இனி கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, அலறுதல் இல்லை, மரணம் இல்லை, துக்கம் இல்லை, எதுவுமே இனி இவர்களுக்கு இருக்காது அப்படி சொல்றாரு. அப்படி வருது. அவர் சொல்றாரு, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். சில கேரக்டர்ஸ் உள்ளவங்க அதில் வரமாட்டார்கள், இவர்கள் இதோட ரெண்டாவது அழிந்து விடுவார்கள் சொல்லி ஒரு இன்ட்ரோ கொடுக்க அவர் சொல்றார். இதுல நல்லா கவனிங்க, இப்படிப்பட்டவைகளை அதை புதுசா படைக்க போகிறாரு, இதை பழசா படைக்கப்பட்டது. பழசா படைக்கப்பட்டார்னா இவ்வளவு வெட்டு குத்து நொறுக்கு எல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கே, இதெல்லாம் நடக்கும்படியாகத்தான் இந்த படைப்பு இருந்ததா அப்படி ஒரு கேள்வி. இப்போ இதெல்லாம் படைக்கும் படியான ஒரு படைப்பு இருந்தால் இந்த படைப்புக்கு முந்தைய படைப்பு எப்படி இருந்தது? அந்த படைப்புக்கும் இந்த படைப்புக்கும் இதுக்கு பின்வரும் படைப்புக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன?
இதை எல்லா பேருக்கும் சொல்ல வேண்டிய கடமை. அவர்கள் குற்றம் சாட்டுகிற அஸ்ட்ராலஜர்கள், அவர்கள் குற்றம் சாட்டுகிற மத விற்பனர்கள், மதத்தை நடத்துகிறவர்கள், வேதம் போதிக்கிறவர்கள், கடவுளை நம்புகிறவர்கள் எல்லா பேரும் சேர்ந்து அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒன்று, சரியா? இப்போ நான் இதுக்கு ஒரு இது சொல்ல வர்றேன். இது எதனால் அப்படின்னு, இந்த அஸ்ட்ராலஜியில் 3 பாகங்கள் இருக்கு. என்ன இருக்குன்னா, 1 சர்ப்ப வீதி, 2 ரிஷப வீதி, 3 அஜ வீதி. இந்த முக்காலங்கள், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இவைகளை தெரிந்தவர்கள் ஞானிகள் அல்ல. இந்த 3 காலங்களையும், இந்த 3 வீதிகளும் 3 காலங்கள் எனப்படும். இந்த 3 காலங்களையும் அறிந்தவர்கள் தான் ஞானிகள். அவர்களுக்குத்தான் தெரியும் சர்ப்ப வீதியில் படைக்கப்பட்ட படைப்பின் பொறுப்பென்ன, ரிஷப வீதியில் படைக்கப்பட்ட படைப்பின் பொறுப்பென்ன, அஜ வீதியில் படைக்கப்பட்ட படைப்பின் பொறுப்பென்ன அப்படிங்கிறது தெரியும். நான் சுருக்கமாக ஒன்று சொல்றேன். முதல்ல இயற்கையை தான் அவங்க வந்துன்னு சொல்றாங்க. இயற்கையில ஜலத்தில் நீரிலிருந்து உயிர்கள் வந்தது, அப்படி வந்து பரிணாம வளர்ச்சியாக வந்தது என்று இந்த நாஸ்திகர்கள் சொல்லுகிறார்கள். இது உண்மையா இல்லையா? இது ஒரு கேள்வி. இது உண்மைதான், அப்படிதான் வந்தது. முதல் படைப்பானது ஜலத்திலிருந்து தான் வந்தது. இது வந்து வியாழன் அப்படி சொல்லுகிற கிரகம், வியாழனுடைய அதிபதி, அதனுடைய ஆதிபத்திய நாளில், அதாவது 5ஆம் நாள், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், 5ஆம் நாளில் ஜலத்திலிருந்து மீன்கள், பறவைகள் எல்லாம் உண்டாயின. இது முதல், இது உடலை படைக்கிற படைப்பு என்று ஒன்று இருக்கிறது, உடல் படைப்பு. இரண்டாவது ஒரு படைப்பு இருக்கிறது, இது 6ஆம் நாளான வெள்ளியின் படைப்பு. இந்த படைப்புல தான் இது ராசி. ஒரு மனிதனுடைய உடல் என்பது ராசி, இது ஒரு சக்கரம். அதாவது பைபிள் ஒரு இடத்துல இருக்கு, பூமியில் ஒரு சக்கரம் இருக்கு, அந்த சக்கரம் முழுவதும் கண்களால் நிறைந்திருக்கு. அது எந்த பக்கம் வேண்டுமானாலும் திரும்பாமல் அது செல்லும். அப்படி ஒன்றும் சக்கரத்துக்குள் சக்கரம் இருக்குமா போல அது இருந்தது. அப்போ ஒருவருக்குள்ள இருந்து ஒருவர் பிறந்து பிறந்து வருகிறது. ஒருவர் இருக்கிறார், அவருக்குள்ள ஒன்று பிறக்கும், ஒருவர் இருக்கா அவருக்குள்ள பிறக்கும். இந்த பிறக்கிறது மாதிரிப்பட்ட ஒரு இயற்கை இருக்கிறது. இந்த இயற்கை தான் இயற்கை. இது ராசி சக்கரமும் இந்த இயற்கையும் ஒன்றே. சக்கரம், ராசி சக்கரம் மீண்டும் மீண்டும் சுழலும், இது மீண்டும் மீண்டும் சுழலாது. இந்த சக்கரம் பரிணாம வளர்ச்சியில் சுழலும், இது பின்னிட்டு வராது. ராசி சக்கரம் மீண்டும் மீண்டும் வரும், ஆனால் இந்த சக்கரம் பின்னிட்டு வராத ஒரு சக்கரம். இதுதான் மனித உடல்கள், உயிர்களின் உடல்கள் என்று சொல்லப்படுகிறது. இதுக்கு வேதங்களில் ஆதாரங்கள் இருக்கிறது, சாஸ்திரங்கள் இருக்கிறது. இப்ப சாஸ்திரத்தில் இது இருக்கிறது. ரெண்டாவது இருக்கிறது நட்சத்திரங்கள். இதுதான் ஆன்மா, மனிதனுடைய ஆன்மா. இப்போ இந்த சரீரங்கள் உண்டான காலம் ஐந்தாவதுக்குங்க கிட்டத்தட்ட லட்ச வருஷங்களுக்கு முன்பு, லட்சம் வருஷங்களுக்கு முன்பு பூமியில வந்த அந்த டைனோசர்கள் இதெல்லாம் 5ஆம் நாள் உண்டானது. 6ஆம் நாள் நியாண்டர்தால்ங்கிற மனிதன், ஹோமோசேபியன்கிற மனிதர்கள், இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற இந்த ஸ்மார்ட்டான மாடர்ன் மேனுக்கு முன்னாடி இருந்த மனிதர்கள், இவர்களெல்லாம் ஆறாம் நாளில் உண்டானவர்கள். முன்னாடியே இந்த மனிதர்கள் இருக்கிறாங்க. இது ரெண்டாவது நட்சத்திரங்களால் உண்டானவர்கள். இந்த நட்சத்திரங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்கு. ஏன்னா நான்கு தலைகளை உடையது. நான்கு தலை, அது கன்று, கன்றுன்னு சொல்லுவார்கள், அது நான்கு யுகம்னு சொல்லுவாங்க. முதல் யுகத்துல நான்கு தலையோட அந்த படைப்பு இருந்து, ரெண்டாம் யுகத்துல மூன்று தலையோட அந்த படைப்பு இருந்து, அடுத்த யுகத்தில் ரெண்டு தலையோட இருந்து, அதற்கு பிற்பாடு வந்த இந்த யுகத்தில் ஒரு தலையில் வருகிறது. இவ்வளவுதான் அந்த படைப்பை வெட்டி வெட்டி. ஏன்னா இந்த ஜீவன்களுக்கெல்லாம் நான்கு தலை இருக்கு. நான்கு தலை, அந்த தலையை ஒரே தலை ஒரே உடலாக மாற்ற வேண்டும். ஏன் அது கன்றை ஒப்பிட்டார்கள் என்றால், அந்த ஜீவன்களுக்கு கன்றினுடைய கால் இருக்கிறது, கன்றினுடைய கால் மாடல் இருக்கிறது, இப்படி இருக்கு. இப்போ இதுக்கு ஒரு பரிகாரம்னு பார்த்தா சிவன் கோயில்கள்லாம் முன்னுக்கு கன்று தான் இருக்கும். நான் இதை பிற்பாடு ஒரு இதில் சொல்றேன். இப்போ இதுக்கு நான் சொல்லிட்டு வர்றேன். மூணாவது ஒரு படைப்பு இருக்கு. முதல்ல வெறும் உடல், வெறும் உடல் தான் முதல்ல உண்டாச்சு, உடல் தான் பிரதானம். இரண்டாவது உண்டானது இந்த நட்சத்திரங்கள் என்ற ஆன்மா, மனிதனுடைய ஆன்மா, உயிர்கள் எல்லாம் இதுதான். இது ரெண்டாவது ஆறாம் நாள் உண்டானது. இப்போ ஏழாம் நாள் ஒன்று உண்டாகுது. இப்போ ஒரு ராசி கட்டத்துக்குள்ள நட்சத்திரம் இருக்கும், ராசி இருக்கும், மூன்றாவது அதுக்குள்ள ஒரு ஆவி இருக்கும். இப்பொழுது படைக்கப்பட்ட படைப்பு, மூன்றாவது படைக்கப்பட்ட படைப்பு தான் தேவ படைப்பு. தேவ படைப்புன்னா தலை படைப்பு. தலை, இந்த தலையை படைக்கப்படுறாங்க. தலை படைக்கப்படுதான் ஆதாம் படைப்பு. வக்வ ரிஷியினுடைய படைப்பு இதுல தான் வருது. இது என்ன அப்படின்னா, முதல்ல அரைக்கைக்குள்ள இருக்கிற உடல், அதற்கு பிறகு அரைக்கும் கழுத்துக்கும் இடையில் இருக்கப்பட்ட ஆன்மா, இதான் நட்சத்திரங்கள் இங்கதான் இருக்கும். இதற்கு பின்பு நமக்கு இருக்கிறது அந்த 7 ஆவிகள், 7 நட்சத்திரங்கள், 7 குத்து விளக்குகள், 7 ஒளிகள். இந்த 7 ஒளிகளுக்கும் தான் நம்ம இப்ப தலையை அதுக்கு வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. மூன்றாவது தலை. இது வரலாற்று காலம். ஆக 5795 வருடங்களுக்கு இப்ப நமக்கு வரலாறு இருக்கிறது. இந்த வரலாற்று காலங்கள், இந்த காலங்கள்ல தான் தலை படைக்கப்பட்டது. இப்ப அதை எப்படி ஃபிட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தலை மூன்று மூன்று நட்சத்திரங்களுக்கு ஒரு இதை கொடுத்திருக்கு. இதை ஒன்பதாக பிரித்து, 9 விளக்காக ஒளியாக பிரித்து, அதை மூன்று மூன்று நட்சத்திரங்களுக்கு ஒவ்வொன்றாக பிரித்து பிரித்து கொடுத்து, இந்த 3 நட்சத்திரங்களும் திசா புத்தி என்று ஒன்று கொடுத்திருக்கு. புத்தி ஒரு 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 இதனுடைய திசையில அதனுடைய புத்தி வரும். அது புத்தி, அடுத்தது அந்தரம். இப்படி இந்த இறைவனுடைய ஆற்றல் அனைத்தையும் மனிதருக்கு உள்ளே இறங்கி, ஆற்றல் அனைத்தும் மனிதனுக்கு உள்ளே இறங்கி, அந்த திசை, அந்த புத்தி, அந்த அந்தரம் இறைவனுடையது மனிதனுக்குள்ளே இறங்குவதற்காக மேலிருந்து அது இந்த நட்சத்திரங்களுக்குள் இருக்கிற ஜீவனுக்குள் இறங்கி, இறை அறிவு இல்லாத மனிதனுக்கு இந்த அறிவு உண்டாகும்படி அங்கே ஃபிட் பண்ணப்பட்டிருக்கு. தலை, இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆவி, இது தலை ஆவி, இது ஆன்மா, கீழே இருக்கிறது உடல். இப்ப மூன்றுக்கும் தனித்தனி ஒரு பிரிவு இருக்கு. இப்ப பாருங்க, இப்ப ஆன்மா, இந்த ஆன்மாங்கிற மனம் சுத்தமாக வேண்டுமானால் சத்தியத்தை அறிய வேண்டும். இது ஒரு சாஸ்திர விதி. சத்தியத்தை அறிய வேண்டும். சத்தியத்தை அறியும் போது இந்த ஆன்மா விடுதலை அடையும். அடுத்தது இந்த சரீரம், அரைக்கு கீழ் இருப்பது முதல்ல சரீரம் என்று சொல்வார்கள். இந்த சரீரம் எப்போது சுத்தமடையும் என்றால் ஒரு வித்தையை கற்றிருக்க வேண்டும். அனைத்து உடல்களும் ஏதாவது ஒரு வித்தையை கற்றுக்கொள்ளாவிட்டால் அந்த உடல் சுத்த உடல் அல்ல. இது சாஸ்திரம். ஏதோ ஒரு வேலை அவர்கள் செய்ய வேண்டும், ஒரு தொழில், ஒரு வித்தை அவர்கள் கற்றிருக்க வேண்டும். இப்போ சாதாரண சொன்ன ஒரு போலீஸ் அப்படின்னு ஒரு துறை இருக்குது. போலீஸ் துறை வந்து ஒரு வித்தையே கிடையாது. அது வந்து ஒரு ரிட்டையர்ட் ஆன பிறகு ஒரு வேலை அவங்களால செய்ய முடியாது. ஒரு வித்தைங்கிறது 40 வயதிற்குள்ள ஆயக்கலைகள் 64 இருக்குது. இதில் ஏதோ ஒரு கலைகளை அவர் கற்றிருக்க வேண்டும். இந்த கலைகள் அந்த உடலை சுத்தமாக்கும். இப்போ அடுத்தல இருக்கு ஸ்பிரிட். இந்த ஸ்பிரிட்டை என்ன பண்ணணும்னா, இந்த ஸ்பிரிட் யார் ஒரு ஆளுக்கு மேல, இதெல்லாம் சேர்ந்து கடவுள், இதெல்லாம் சேர்ந்து தனக்கு மேல இருக்கிற கடவுள்கிட்ட ஏழும் தனித்தனி நான் தான் நான் தான் சொல்லும். இதை தாண்டி ஒரே கடவுள் பக்கமாக போக வேண்டும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாமாக கொடுக்கப்படவில்லை. சொன்னது போல 7 நாட்களில் பிறக்கிறவர்கள் 7 ஆவி கடவுளுக்கு உட்பட்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் 7 பேரும் சேர்ந்து அந்த கடவுள் யாருங்கிறதை அறிந்து இதை கண்டுபிடிக்க வேண்டும். இப்படி சாஸ்திரங்கள் சிலவைகள் அழகாக அருமையாக இருக்கின்றன. இப்போ விருப்பம் உள்ளவர்களுக்கு போக போக நீங்கள் இதை பாருங்கள். நான் ஒவ்வொரு சாஸ்திரம், சர்ப்ப வீதியில் என்ன இருக்கிறது, ரிஷப வீதியில் என்ன இருக்கிறது, அஜ வீதியில் என்ன இருக்கிறது, இது எப்படி கொடுக்கப்பட்டது, இது வேதங்களில் எங்கு இருக்கு. ஏன்னா ஒரு சாஸ்திரம் ஒரு வேதத்தை நிரூபிக்கும், ஒரு வேதம் ஒரு சாஸ்திரத்தை நிரூபிக்கும், ஒன்றுக்கு ஒன்று தொடர்புள்ளது. உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். ஒரு இது இருக்கிறது என்னன்னா, ஒரு மனிதன் பாவம் செய்துட்டான், பாவம் ரகசிய பாவங்கள் செய்துட்டான். ஆனா அவன் பக்தி இருக்கான், எல்லாம் இருக்கு. ரகசிய பாவம் செய்து விட்டால் இவன் ஜெபம் செய்தால் அவன் சுத்தமாயிருவான், மறுபடியும் பலி செலுத்திட்டு இருக்கான்டா. இப்போ ஒரு வேதம் போதிக்கிற ஒருவர் ஒரு தப்பு செய்துட்டார், ஒரு தப்பு ரகசியமா செய்துட்டார், வெளியே தெரியல. ஆனா இவர் என்ன செய்யணும்? இவர் தான் உபவாசம் இருக்க வேண்டும். உபவாசம் இருக்க வேண்டுவது வேதம் போதிக்கிறவர்களே தவிர சாதாரணமான கடவுள் நம்பிக்கையாளர்கள் கிடையாது. நம்பிக்கையாளர்கள் ஜெபம் செய்தால், ஜெபம் என்று வேண்டுதல், தன்னை ஒருத்துதல், தன்னை வருத்தப்படுத்துதல், நான் செய்த தன்னை மன்னிப்பு கேட்குதல், இதை ஒருவர் செய்துவிட்டால் சரியாயிருவார். ஆனால் வேதம் போதிக்கிறவர்கள் உபவாசம் இருந்துதான் அதை சரிப்படுத்த வேண்டும். இப்பொழுது பாருங்க, ஜீசஸ் கிட்ட ஒரு பிசாசு பிடித்த ஒரு மனநோயாளியை கொண்டு வராங்க. சீடர்களால அவனை குணப்படுத்த முடியாம போயிடுச்சு. அப்ப அவர் ரொம்ப சத்தம் போடுறாரு. அப்ப சத்தம் போடுறது ஏன் போகலன்னு கேட்கிறாரு. இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் இது போகாதுன்னு சொல்றார். இப்போ இவங்க ரெண்டு நிலையிலும் சரியாக இருந்தால் அது ஓடிவிடும். இவங்களே சரியாக இல்லை என்றால் அது ஓடாது. இப்படி சில சாஸ்திரங்கள் சில வேதங்களை உறுதிப்படுத்தும். சில ஒன்று இரவுக்கும் பகலுக்கும் சம்பந்தமில்லை, ஆனால் அவைகள் ஒன்றோடு ஒன்று பேசிக்கொள்கிறது அப்படி எழுதியிருக்கு. இப்ப பாருங்க, வேதங்கள் இப்படி போக்கில் எல்லாவற்றையும் சொல்லித் தருகிறேன். நன்றி.